நம்பர் 8 கொண்டா காளிங்கவரம் வசேஸ்வரம். 234 நம்பர் காலை காளிங்கவரம் பசேஸ்வரா. காளிங்கவரம் பசேஸ்வரா. 234 நம்பர் காலை 234 நம்பர் காலை காளிங்கவரம் பசேஸ்வரா. காளிங்கவரம் பசேஸ்வரா. காளிங்கவரம் பசேஸ்வரா. அன்னாருடைய காலை காளிங்கவரம் பசேஸ்வரா. 234 நம்பர் காலை 234 நம்பர் காலை.
அட்டை எண் 234 காளிவரம் பலபுரா. சண்டே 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 ரைட் சைடு அங்க போய் right right side right side sir right side sir. ஓடிய நேரம் 5.44 பாயிண்ட் 5.44 பாயிண்ட்.
ஹலோ ஆனா அட்டை வேணுன்றவங்க அந்த புளியாமரத்துல வந்து அட்டை கொடுக்குறாங்கன்னா போய் அட்டை வாங்கிக்கோங்க.
264 நம்பர் காலை 264 நம்பர் காலை பெண்ணேஸ்வரம் பெண்ணேஸ்வரம் மடம் முனி பெண்ணேஸ்வரம் முடி பெண்ணேஸ்வரம் முடி நெடுங்கல் பக்கம் பெண்ணேஸ்வரம் மடம் பெண்ணேஸ்வரம் மடம் முனி முனி 264 நம்பர் காலை 264 நம்பர் காலை பெண்ணேஸ்வரம் மடம் முனி.
சண்டே சண்டே அபாரவரையா முனி ஆத்மவரையா பிரம்மவரையா முனி சன்னேஸ்வர முனி சண்டே சண்டே சார். ஓடிய நேரம் 6.17 பாயிண்ட் 6.17 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் அட்டை அடுத்த நம்பர் அட்டை 166 நம்பர் காலை 166 நம்பர் காலை சின்ன கொத்தூர் பசுவண்ணா. சின்ன கொத்தூர் பசுவண்ணா. ஹலோ விலாகுலோ விலாகுலோ அண்ணா மாடு விடாது மாடு விடாது மாடு விடாது.
நான் பிரச்சனை வேணாண்ணா.
விலாகுலோ இங்க பாருங்க
நான் காவல்துறை எங்க இருந்தாலும் இங்க வேணா, மேடை வந்துருங்க.
அடுத்த நம்பர் அட்டை 166 சின்ன கொத்தூர் பசுவண்ணா. பசுவண்ணா சின்ன கொத்தூர் பசுவண்ணா. அண்ணா விடுனா மாட்டு அண்ணா மாட்டை விடு மாட்டை விடு. 166 நம்பர் காலை 166 நம்பர் காலை சின்ன கொத்தூர் சின்ன கொத்தூர் பசுவண்ணா பசுவண்ணா. 166 நம்பர் காலை.
அப்பா சண்டை பசுவண்ணா சண்டை சண்டை ரைட் சைடு பசுவண்ணா அங்க போய் சண்டை சண்டை சண்டை. ஓடிய நேரம் 5.67 பாயிண்ட் 5.67 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் அட்டை அண்ணா. ஆஹா அண்ணா வந்து இருக்கிற செயல பாருண்ணா என்னன்னா அது அழகு அழகுன்னா அழகு. அடா டாடா. 210 நம்பர் காலை ஏலகிரி பிரவீனா, ஏலகிரி பிரவீனா, ஏலகிரி பிரவீனா. அண்ணா கொணமந்தல வழிவிடு, கொணமந்தல வழிவிடு. அண்ணன் வந்திருக்கு ஸ்டைல பார்த்தாலே நீ வழிவிட்டுற அந்த அளவுக்கு வந்துருக்கிறாரு. ஆஹா, உள்ள உள்ள போதும்.
Centre centre right side right side அங்க போய் லெஃப்ட் லெஃப்ட் சென்டர் சென்டர் centre. மிதமான ஓட்டம், மிதமான ஓட்டம். ஓடிய நேரம் 8.44 பாயிண்ட், 8.44 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் அட்டை 272, 272. குரலாத்தம் தங்கவேல், குரலாத்தம் தங்கவேல். 272ஆம் நம்பர் காலை, 272ஆம் நம்பர் காலை. குரலாத்தம் தங்கவேல், குரலாத்தம் தங்கவேல்.
அட்டை எண் 227 பரல்நாத்தம் தங்கவேல். கொண்டு வா தலைவரே, கொண்டு வா வீரரே. உன் ஓட்டத்தை காண ஏராளமான ரசிகர்கள் தாராளமாக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். 227ஆம் நம்பர் காலை கொரல்நாத்தம் தங்கவேல். கொணமந்த உள்ளிட்டுக்கோ, கொணமந்த உள்ளிட்டுக்கோ. நான் விட்னா தங்கவேலோடு, நான் தங்கவேல விட்னா நான் மாடு விடு. அடுத்த மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோ. ஒரு மாடு போதும், அடுத்த மாடு விட்டுறணும். அதுக்கப்புறம் மாடு உள்ளன்னு வந்து சண்டை போடக்கூடாது. 272ஆம் நம்பர் காலை கொரல்நாத்தம் தங்கவேல விட்னா, தங்கவேலோடு. அப்பா
ஆஹா ஆஹா, சன்று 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 ரைட், சன்று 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 சன்று. அது ஓடி வேற 5.73 பாயிண்ட், 5.73 பாயிண்ட். அடுத்த நம்பர் அட்டை துணை மாட போது அண்ணா, மாட விடாது, துணை மாட போது, மாட விடாதுன்னா துணை மாட போது, மாட விடாது. அடுத்த நம்பர் அட்டை 219. ஐப்புகணப்பள்ளி வெற்றிவேல், ஐப்புகணப்பள்ளி வெற்றிவேல். 219ஆம் நம்பர் காலை 219, 219. ஐப்புகணப்பள்ளி வெற்றிவேல், ஐப்புகணப்பள்ளி வெற்றிவேல். அண்ணா, அண்ணருடைய காலை ஐப்புகணப்பள்ளி வெற்றிவேல். அண்ணா இழுத்து முடி, இழுத்து முடி, ஏறிக்க விடாத, இழுத்து முடி. ஆஹா, விட்டாங்க நண்பா. 219ஆம் நம்பர் காலை, 219ஆம் நம்பர் காலை. ஐப்புகானப்பள்ளி வெற்றிவேல், ஐப்புகானப்பள்ளி வெற்றிவேல், ஐப்புகானப்பள்ளி வெற்றிவேல். ஆஹா, உடு நண்பா, உடு உடு, வெற்றிவேலை விடு, முருகவேலை விடு, ஞான வேலை விடு, சீக்கிரமா விடு, தட்டி விடு, வெற்றி வேலை விடு நண்பா, விடு, வெற்றி வேலை விடு நண்பா, விடு.
அட்டையன் 219ஆம் காலை ஐப்பனப்பள்ளி வேல் வேல் வெற்றிவேல் வெற்றிவேல விடலாம். நான் மாடுனா நான் எவ்வளவு நேரம் பண்றேன்? மாடு விடலாம். பின்னாடி ஒரு மாடு ரெடி பண்ணி வச்சுக்கோனா, டைம் இல்ல. விடலாம். சன்ட்ரு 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 வர வரேன், சிறப்பா வரேன். சன்ட்ரு மிதமான ஓட்டம். அங்க போய் சன்ட்ரு. ஓடிய நேரம் 6.18 பாயிண்ட், 6.18 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் அட்டை 291 ஜடாமுனி, ஜடாமுனி 291ஆம் நம்பர் காலை, 291ஆம் நம்பர் காலை ஜடாமுனி, ஜடாமுனி முனி வராரு, முனி வராரு, வழிவிடு.
ஆட்டை எண் 291 நெடுவரியை சேர்ந்த ஜடாமுனி, ஜடாமுனி, அடாமுனி, உன் முடிய முடியா. அட்டை எண் 291 ஜடாமுனியை விடு. பணமில்ல வந்துட்டுக்கோ, நான் பணமில்ல வந்துட்டுக்கோ. ஜடாமுனி வரான், ஜடாமுனி வரான், வழி விட்டுக்கோ. அட்டை எண் 291 நம்பர் காலை நெடுவரியை சேர்ந்த ஜடாமுனி, ஜடாமுனியை கொண்டு வா, கொண்டு வா தலைவரே. நான் மாடுடு, நான் மாடுனா.
அண்ணா விண்ணா மாடு, ஜடாமுனி விடு, சீக்கிரமா விடு, ஜடாமுனி விடு. ஆஹா ஆஹா, சன்று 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 ரைட்டு, சன்று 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 சன்று. அது ஓடிய வேகம் 6.37 பாயிண்ட், 6.37 பாயிண்ட். அடுத்த நம்பர் எட்டு. அண்ணா சாமி மேல கை வச்சிருக்கிறீங்க வராது, எது பக்கம் அண்ணா, இந்த பக்கம். ஓகேண்ணா, நன்றி நன்றி. அடுத்த நம்பர் எட்டை அண்ணா, அடுத்த நம்பர் எட்டு 239ஆம் நம்பர் காலை 239 Krishnagiri assault Sethu, assault Sethu, assault Sethu. 239ஆம் number காலை கிருஷ்ணகிரி அசால்ட் சேது, அசால்ட் சேது. 239ஆம் நம்பர் காலை கிருஷ்ணகிரி அசால்ட் சேது. சேது வராருன்னா சேது வராரு, நம்ம சேது வராரு. வலிய விடு, வலிய விடு நண்பா, வலிய விடு, நம்ம சேது வர. ஆஹா,
அசால்ட் சேடு சண்டை சண்டை சண்டை, அசால்ட் சேடு சண்டை சண்டை வரான். அசால்ட் சேடு சண்டை. ஓடிய நேரம் 5.80 பாயிண்ட், 5.80 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் அட்டை, அடுத்த நம்பர் அட்டை. டேய் எங்கடா நம்பர்? டேய் வாடா வா.
நான் எதுக்குன்னா மாடு வர கொஞ்சம் மனுஷன்
எங்கடா போய் எங்கடா வந்து லேட்டு? டேய் தம்பி, மறுபடி மறுபடி வந்தா மாடை புடிச்சிக்க கட்டிக்குவோம். மாடு அட்டை இல்லாத மாடு வருது வெளிவிடு, அட்டை இல்லாத மாடு வருது வெளிவிடு. இன்னொரு டைம் வந்தா கண்குட்டிக்க பிடிச்சி கட்டிக்குவோம் தெரிஞ்சுக்கோ.
நான் மாடு பிடிச்சின்னு போனா டக்குன்னு பிடிச்சின்னு போ, மாடு எழுத்துன்னு போ.
215ஆம் நம்பர் காலை நந்தி பெண்டா. மீண்டும் மீண்டும் கேப்டன், மீண்டும் மீண்டும் கேப்டன். மண்ணை விட்டு மறந்தாலும் நமது பேர் எங்கும் மறையாது. மீண்டும் மீண்டும் கேப்டன், கேப்டன். 215ஆம் நம்பர் காலை நந்தி பெண்டா, நந்தி பெண்டா, நந்தி பெண்டா. திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் நந்தி பெண்டா.
சண்டை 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 அபார சிறப்பா வராங்க. Right side, right side, right side, right side. ஓடிய நேரம் 5.32 பாயிண்ட், 5.32 பாயிண்ட்.
அடுத்த நம்பர் எட்டை, அடுத்த நம்பர் எட்டை அண்ணா, நம்பர் எட்டா. ஏய்.